கொஞ்சம் ketchup பை இந்த மாதிரி தோசைக்கல்ல ஊற்றி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கஷ்டமான டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, பூரியோ chapathi யோ நம்ம தேய்ச்சி எடுத்து நம்ம அதை சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே கால் வலி வரும். இனி நீங்கள் chapathi தேய்க்கிறதுக்கு மணிக்கணக்கு ஆகாதுங்க. பூரியோ chapathi யோ நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம். அதுக்கு நீங்கள் இது போல் செஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு உருண்டைகளை தேய்க்கும் போது அந்த மாவு உருண்டைகளை தொட்டு தேய்க்கிற மேல் மாவுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை தொட்டுட்டு தேய்ச்சிக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தொட்டு தேய்க்கிறதுனால இந்த மாவு நம்ம தேய்க்கிற அந்த மணக்கட்டையில், நம்ம உருட்டுற அந்த கட்டையிலன்னு எங்கேயுமே ஒட்டாது. அதை விட முக்கியமான விஷயம், நம்ம எத்தனை chapathi செய்ய போகிறோமோ இல்லைன்னா எத்தனை பூரி செய்ய போகிறோமோ அத்தனை மாவு உருண்டைகளையும் நீங்கள் இது போல் ஒரே தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதனால நம்ம ரொம்ப நேரம் நின்று தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம உக்காந்த இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி மொத்தமாக வச்சுக்கிட்டோன்னா நம்ம சுட்டி எடுக்கும்போது கடகடன்னு செஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே பிளேட்டில் போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறதுனால இது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். எடுக்கும் போதும் ஈஸியாக இருக்குங்க. எப்பயும் போல் கோதுமை மாவு தொட்டு தேய்க்கிறதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு தொட்டு தேய்ச்சி பாருங்கள். அந்த மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலோ இல்லை நிறைய பேருக்கு chapathi பூரி செய்ய போகிறோனாலோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கால் வலிக்காமல் சிரமம் இல்லாமல் செஞ்சிடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி சாரியெல்லாம் அயன் பண்ணி வச்சுப்போம். குறிப்பாக நெக்ஸ்ட் வீக் நம்ம ஒர்க்குக்கு போகிறோம் இல்லைனா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ணி வைப்போம். அப்படி நம்ம அயன் பண்ணி வைக்கிற ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஹேங்கரில் வெளியில் தொங்க விட்டோன்னா இதில் தூசியோ அழுக்கோ கரையோ படாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை துணிகளை அயன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அத்தனை துணிகளையும் இதே போல் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் அப்படி இல்லைனா ரெண்டு ஹேங்கரில் செட்டாக இதே போல் மாட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் சாரீ மட்டும் இல்லைங்க, நீங்கள் பேண்ட் ஷர்ட் கூட அயன் பண்ணதுக்கப்புறம் இதே மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பழைய ஷர்ட்டோ இல்லைனா நமக்கு சைஸ் பத்தாத ஷர்ட்டோ வச்சுருப்போம். அப்படி வேஸ்ட்டாக இருக்கிற ஷர்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஷர்ட்டை இந்த புடவையை சுற்றி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி செட் பண்ணிவிடுங்க. நம்ம மாட்டியிருக்கிற அந்த ஹேங்கரோட அந்த ரெண்டு சைட்லேயும் அந்த சட்டையோட கைப்பகுதி உள்பக்கமாக வர மாதிரி நுழைச்சிட்டு இந்த சாரீக்கு இது ஒரு கவர் போல் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது போல் செட் பண்ணிவிட்டு அந்த பட்டனையும் மாட்டி விட்டிங்கன்னா இந்த துணி வெளியில் தொங்கும்போது இதில் அழுக்கு தூசி எந்த கரையும் படியாது. நீங்கள் 2 நாள் 3 நாள் கழித்து யூஸ் பண்ணாலும் அயன் பண்ண மாதிரி அப்படியே இருக்குங்க. நம்ம வீட்டில் அயன் பண்ணி வைக்கிற துணிகள் மேலே இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான ஷர்ட்டை கவராக யூஸ் பண்ணலாம்.
அடுத்த டிப்பு, வெங்காயம் உரிக்கிறது கட் பண்ணுறதுனாலே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஏன்னா வெங்காயம் உரிக்கும் போது கட் பண்ணும்போது நம்மள நிறைய பேருக்கு கண் எரிச்சல், கண்ணீர் வர்றதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் வெங்காயம் வெட்டும்போது, வெங்காயம் தோல் உரிக்கும் போது கண் எரிச்சல் இல்லாமல் இருக்க நீங்கள் யூஸ் பண்ணுற கத்தியை இது போல் செஞ்சுக்கோங்க. கத்திக்கு மேலே இந்த மாதிரி குக்கிங் ஆயிலும், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் மீதமாகிற வேஸ்ட்டான எண்ணெய் இருந்ததுன்னா அந்த எண்ணெயை கூட இந்த மாதிரி கத்தியோட ரெண்டு சைட்லேயும் பூசி விட்டுட்டு கொஞ்சமாக உப்புத்தூளை தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்புத்தூளும் எண்ணெயும் கலந்ததுக்கப்புறம் இதை பயன்படுத்தி நீங்கள் வெங்காயத்தை தோல் உரித்தாலோ இல்லை நீங்கள் வெங்காயத்தை வெட்டி எடுத்தாலோ கண்களில் கண் எரிச்சல், கண்ணீர் வர்றதுன்னு இந்த பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் எவ்வளோ வெங்காயம் உரித்தாலும் கொஞ்சம் கூட கண் எரிச்சல் இல்லாமல் கண்ணீர் வராமல் வெங்காயத்தை ஈஸியாக வெட்டலாம், உரிக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமே எந்த வெங்காயம் நீங்கள் உரித்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, நம்ம வீட்டில் நைட்டு செய்கிற chapathi மீதமாகிடுச்சுன்னா காலையில் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த பழைய chapathi யை நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது chapathi யாக மாற்றுறதுக்கும் இதை நம்ம ஒரு குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக மாற்றுறதுக்கும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் செஞ்சால் போதுங்க. இப்போ என்கிட்ட ஒரு 3 chapathi பழைய chapathi இருக்குது. இந்த 3 பழைய chapathi யும் ஒன்று மேலே ஒன்று இது போல் வச்சுக்கோங்க. நல்லா இது போல் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கத்தி, அப்படி இல்லைன்னா கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த chapathi எல்லாமே நல்லா நீள நீளமாக கிடைக்கும். நீள நீளமாக கட் பண்ண இந்த chapathi துண்டுகளை இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு 2 பிஞ்ச் மஞ்சத்தூள், 1 பிஞ்ச் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை இப்பயே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 6 முட்டையை இது போல் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு உடனே கிளறாதீங்க. ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி அடியிலேருந்து மேலாக்கில் கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் இது கூட சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்க்கறதுனால அந்த முட்டையோட கவுச்ச ஸ்மெல் வராது. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு நம்ம உதிரி உதிரியாக கட் பண்ணி வச்சுருக்க chapathi துண்டுகளை இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் கிளறி கொடுக்கும்போது நல்லா அந்த கரண்டி வச்சு குத்தி குத்தி கிளறி கொடுங்க. அப்போ தான் அந்த நீள நீளமாக இருக்கிற chapathi துண்டு குட்டி குட்டியாக உடையும். இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுவையான கொத்து chapathi ரெடி. நல்லா மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவில் செஞ்ச இந்த கொத்து chapathi எல்லாருக்குமே பிடிக்கும்.
பழைய chapathi யை நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், மதியம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கோதுமை மாவெல்லாம் அரைச்சி வைப்போம். அப்படி அரைக்கிற மாவு 3 மாதம் 6 மாதம் ஆனாலும் அதில் வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. நீங்கள் அரைச்சி வைக்கிற மாவில் இந்த மாதிரி 3-4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலோடு இருக்கணும். இது போல் சேர்க்கறதுனால அந்த பூண்டோட ஸ்மெல்லுக்கு எந்த பூச்சியும் இந்த மாவு பக்கம் வராது. நீங்கள் போடுற பூண்டில் எந்த வித சொத்தை அழுகல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பூண்டு நல்ல நிலையில் இருக்கணும். இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம கடையில் பருப்பு மளிகை சாமான்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி கவர் கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை கட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாம் மடித்த கவரை மறுபடியும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ இதோட அந்த முனைப்பகுதியில் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி எடுக்கும்போது இதோட நடு பகுதியில் நமக்கு சின்னதாக ஒரு கேப் கிடைக்கும். இந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணி இப்போ நம்ம சூப்பரான ஒரு organizer ஆக இதை மாற்ற போகிறோம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கும். இந்த இடிகளை தாங்க சொல்கிறேன். இந்த இடிகளை நம்ம நைட் டைமில் பல்லி கரப்பாம்பூச்சியெல்லாம் ஏறும். அப்படி இந்த இடிகளில் பல்லி கரப்பாம்பூச்சி ஏறாமல் இந்த இடிகள் எப்பவும் க்ளீனாக இருக்கிறதுக்கு இந்த இடிகளுக்கு மேலே நம்ம கட் பண்ண இந்த கவரை இது போல் செட் பண்ணிவிடுங்க. இது செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது போல் செய்கிறதுனால இந்த கவர் நமக்கு கலண்டு வராது. இப்போ இந்த மேலே இருக்கிற அந்த இடிகளுக்கு மேலே ஒரு சின்ன டம்ளரையோ இல்லைன்னா சின்னதாக ஒரு பவுலையோ நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே எந்த வித பூச்சியும் உள்ளே நுழையாது. இது ரொம்ப க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். இந்த மாதிரி இடிகளை பயன்படுத்துங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தோசை நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி தோசை கல்லில் தோசை அப்படியே ஒட்டி பிடிச்சி மாவு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் தோசை ஊற்றுனா ஒழுங்காக வரவே வராது. இந்த மாதிரி டைமில் டென்ஷனே ஆகாதீங்க. இந்த தோசைக்கல்லை மறுபடி பழைய மாதிரி நம்ம சூப்பராக தோசை ஊற்றுறதுக்கு எப்படி இதை மாற்றலான்னு இப்போது பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பழைய தோசைக்கல்லில் துரு பிடிச்சி பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குதுனாலும் அந்த தோசைக்கல்லுலையும் தோசை ஒழுங்காக ஊற்ற வராது. அப்படிப்பட்ட யூஸ் பண்ண முடியாத நிலையில் இருக்க தோசைக்கல்லையும் இந்த மெத்தடில் நீங்கள் மறுபடி தோசை ஊற்ற பயன்படுத்தலாம். நல்லா நான்ஸ்டிக் தவாவில் ஊற்றினா எப்படி தோசை வருமோ அது போல் இந்த கல்லை மாற்றுறதுக்கு இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல்லோட நடு பகுதியில் கொஞ்சம் நிறையா உப்பு தூளை தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி அந்த உப்புத்தூள் அந்த தவா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா பரவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தவா நல்லாவே சூடு ஏறி இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பை பண்ணலாம். அடுத்த ஸ்டெப்புக்கு நான் இந்த மாதிரி ketchup எடுத்திருக்கேன். இந்த ketchup பை இந்த தவா ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போது இந்த தவா நல்லா சூடு ஏறுனதுனால இந்த தவாவை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ketchup க்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க.
தண்ணி தெளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்க பாத்திரம் தேய்க்கிற கம்பினார் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது பயன்படுத்தி இது போல் நல்லா தேய்ச்சி கொடுங்க. தவா நல்லா சூடாகவே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே இந்த தவாவோட மேல் பகுதியில் இருக்க துரு பிடிச்ச கரை, எண்ணெய் பிசு பிசுப்பு, அழுக்கு எது இருந்தாலும் அழகாக க்ளீன் ஆகிடும். நம்ம தவா சில நேரம் நடுப்பகுதியில் மட்டும் தீஞ்சு போன மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக அந்த எல்லா இடமும் க்ளீன் ஆகிடும். இதை நல்லா தொடச்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த தவாவில் தோசை ஊற்றலாம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன விஷயத்த மறுபடியும் செய்யணுங்க. இப்போ இந்த கல்லை மறுபடியும் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். மறுபடியும் கொஞ்சமாக உப்பு தூளை தூவி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் அந்த தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயை இந்த தவாவில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு துணி யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விளக்கெண்ணெய் ஊற்றும் போது அந்த இரும்புக்கல் நமக்கு நான்ஸ்டிக் தவா மாதிரி மாறிடும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். நம்ம நான்ஸ்டிக் தவாவில் ஊற்றுனா எப்படி வருமோ அது போல் வரும். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்மளோட தவா ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போது எப்படி மாறி இருக்குன்னு. இப்போ நான் இதில் ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக எடுக்க வருதுன்னு. இனி தோசை கல்லில் தோசை ஒட்டாமல் வர இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.